ஸ்கூல் லைஃப்லேயே நம்ம ட்ராமா ஆக்டிங்கு பயங்கரமாக ஸ்கில்லோடு இருக்குன்னு வைங்க. அப்போயே ஸ்டேஜ் ஏறி பேரும் புகழ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது.
சரி.
படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் மெயினாக நினச்சது, கடவுள் மேலே ஆணையா நான் நினச்சது வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்சம் கூட சினிமா பக்கம் வரணும்னு நினைக்கல. சின்ன வயசுலேயே ஆனால் தோணும், நம்ம இப்படி போவோம் போவோம். ஒருவேளைமா நாங்கள் ஒரு இது சொல்லுவோம் சைக்காலஜியில் இஎஸ்பின்னு, எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் ஒன்று இருக்குது. அவங்க வளர்ச்சி அடைகிறத முன்கூட்டியே அறிவுரையை காட்டி காட்டி கொடுக்கும். அவங்களுக்காக ஒரு இது தோணும். அந்த மாதிரி எனக்கு உண்மையிலே தோணிக்கிட்டு சின்ன வயசுலேருந்தே தோணுச்சு.
லைக் ஜோசியம் அந்த மாதிரி சொல்றீங்களா?
ஜோசியம்லாம் கிடையாதும்மா, நான் சொல்கிறது வேர்டை நல்லா இது பண்ணி பாருங்க.
ஆ.
ESP, extra Sensory perception.
okay.
சிலருக்கு அது கடவுள் கொடுத்த ஒரு வரம். அப்போ நான் சின்ன வயசுலேயே தோணும், நம்ம இப்போ இந்த லெவல் வருவோம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் முகத்தை பார்த்துட்டே சொல்லியிருக்காங்க, அவரோட முகம் தனி கலையாக இருக்குது, வேறு மாதிரி வருவார், அப்படி வருவார், இப்படி வருவார், பெரிய லெவல்.
சொல்லியிருக்காங்க. டைரக்ட்டாவே சொல்லியிருக்காங்க. நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்லாம்.
அழகான்லாம் சொல்ல மாட்டாங்கம்மா, முகத்தை பார்த்தா நல்ல வித்தியாசமாக நல்ல ஒரு கலையாக இருக்குது, நல்லா பெரிய லெவலில் லைஃப்பில் வருவார், அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ஓ!
அதுவும் சொல்லாதில்ல. பட் என் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க வராங்கன்னா நிறைய டீச்சர்ஸ்லாம் வருவாங்க. அவங்களாம் ஆல்மோஸ்ட் எங்கள் அம்மா வயசில் இருக்கலாம். அப்போல்லாம் பயங்கரமாக கிண்டல் பண்ணாங்க, பாரு எவ்வளோ அழகாக கருப்பாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்க.